வணக்கம். இந்த வீடியோவில் உடல் எடை மற்றும் தொப்பை குறைய அனைத்து நோய்களுக்கும் தீர்வாக இருக்கின்ற ஒரு இயற்கை juice எப்படி தயாரிக்கலாம் என்பது பற்றியும் அதன் அளவில்லா நன்மைகளை பற்றியும் பார்ப்போம். இந்த juice தயாரிக்க என்னென்ன பொருட்கள் தேவை? கறிவேப்பிலை ஒரு கைப்பிடி, கொத்தமல்லி சிறிது, pudhina ஒரு கைப்பிடி, இஞ்சி ஒரு சிறிய துண்டு, வெல்லம் அல்லது பனங்கல்கண்டு ஒரு டேபிள் ஸ்பூன், தண்ணீர் அரை கப், எலுமிச்சை சாறு ஒரு டேபிள் ஸ்பூன். இதில் சேர்க்கும் கறிவேப்பிலை உடலில் சேரும் அதிகப்படியான கொழுப்பை கரைத்து விரைவில் எடையை குறைய வைக்கும். மேலும் உடலில் உள்ள நச்சுமிக்க பொருட்களை வெளியேற்றும் தன்மை உடையது. கெட்ட கொலஸ்ட்ராலை எரித்து நோயிலிருந்து காக்கிறது. முடியும் நன்றாக வளரும். அடுத்து புதினாவில் நீர்ச்சத்து, புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட், நார்ப்பொருள், பாஸ்பரஸ், கால்சியம், இரும்புச்சத்து, விட்டமின் ஏ, தயாமின் போன்ற சத்துக்கள் அடங்கியுள்ளன. இது மஞ்சள் காமாலை, வாதம், வறட்டு இருமல், இரத்த சோகை, நரம்பு தளர்ச்சி ஆகியவற்றிற்கு ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. இதில் உள்ள கொத்தமல்லி நரம்பு, எலும்பு, தசை மண்டலங்களில் ஏற்படும் பாதிப்புகளை குணமாக்கி உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும் தன்மையுடையது. மேலும் ஊளைச்சதையை குறைக்கும் தன்மையுடையது. மேலும் கல்லீரலின் செயல்பாடு மேம்பட உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இதில் சேர்க்கப்படும் எலுமிச்சை எண்ணற்ற பயன்களை கொண்டது. இது எடையை குறைக்க உதவும். மேலும் வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல் ஏற்படுவதை குறைத்து நமது செரிமான அமைப்பு சரியாக செயல்பட உதவுவதோடு குடல் செயல்பாடுகளையும் ஊக்குவிக்கிறது. எலுமிச்சையில் உள்ள பொட்டாசியம் மூளை நரம்பு செயல்பாடுகளை ஊக்குவிக்கிறது. புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. அடுத்து இஞ்சி செரிமான பிரச்சனையை சரி செய்கிறது. ஆஸ்துமா நோயாளிகளின் சுவாச பிரச்சனையை சீராக்குகிறது. மேலும் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. கொழுப்பை கரைத்து வயிறு சதைகளை கரைக்கும் தன்மை உடையது. இப்பொழுது இந்த juice எப்படி தயாரிக்கலாம் என்பது பற்றி பார்ப்போம். கறிவேப்பிலை, கொத்தமல்லி, pudhina, இஞ்சி மற்றும் பனங்கல்கண்டு இவற்றுடன் சிறிது தண்ணீர் சேர்த்து மிக்சியில் அரைத்து கொள்ளவும். நன்கு அரைத்தவுடன் மீதம் இருக்கும் தண்ணீர் சேர்த்து வடிகட்டி எலுமிச்சை சாறு சேர்க்கவும். இப்பொழுது juice ரெடி. இதை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும். நீங்கள் சாப்பிட ஆரம்பித்த ஒரு மாதத்திலேயே நல்ல பலன் தெரிவதை கண்கூடாக பார்க்கலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. ஷேர் பண்ணுங்க. நன்றி.